ஸ்டெர்லைட் ஆலை தொடர்பான அரசின் நிலைப்பாடு என்ன என்பதை நாட்டு மக்களுக்கு விளக்க வேண்டும். தூத்துக்குடியில் தமிழ்த் தேச தன்னுரிமைக் கட்சி தலைவர் வியனரசு அரசுக்கு கேள்வி.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். இன்னுயிரை தியாகம் செய்த, இன்னுயிரை தியாகம் செய்த, முத்து நகரின் போராளிகளுக்கு தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.
துப்பாக்கிச் சூட்டில் பலியான தியாகிகளுக்கு ஸ்டெர்லைட் நில மீட்பு இயக்கம், தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் சார்பில் 7ஆம் ஆண்டு வீர வணக்கம் இன்று செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கடந்த 2018ஆம் ஆண்டு ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராட்டம் நடத்தியவர்கள் மீது காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 15 பேர் பலியாகினர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர். துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவு தினம் தூத்துக்குடி எட்டயபுரம் ரோட்டில் உள்ள பெரியார் மைதானத்தில் இன்று மாலை ஸ்டெர்லைட் நில மீட்பு இயக்கம், தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் சார்பில் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. வீர வணக்க கூட்டத்திற்கு ஸ்டெர்லைட் நிலை மீட்பு இயக்கம், தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் மாநில தலைவர் காந்தி தலைமை தாங்கினார். தெற்கு வீரபாண்டியபுரம் மணி பெருமாள், சொக்கலிங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மக்கள் நல இயக்கம் எபினேசர், ஜெயராமன், முருகன் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். தமிழ் தேச தன்னுரிமை கட்சி தலைவர் வியனரசு, மக்கள் சிவில் உரிமை கழக பேராசிரியர் சுந்தரி மைந்தன் ஆகியோர் தலைமை உரை நிகழ்த்தினார்கள். இதில் ஸ்டெர்லைட் எதிர்ப்பு தூத்துக்குடி மாவட்ட மக்கள் கூட்டமைப்பு கிருஷ்ணமூர்த்தி, தந்தை பெரியார் படிப்பகம் பாதுகாவலர் காசி, புரட்சி பாரதம் கட்சி மாவட்ட செயலாளர் மாரிச்செல்வம், புரட்சிகர விடுதலை முன்னணி சுஜித், மல்லர் பேராயம் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எழுத்தாளர் தமிழ்மாறன், மக்கள் அதிகார கழக மாவட்ட செயலாளர் தோழர் தாளமுத்து செல்வா, தமிழர் முன்னேற்றக் கழக கட்சி நிறுவனர் மற்றும் தலைவர் அர்ஜுனன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
அருணா ஜெகதீசன் அவர்கள் ஆணையத்தினுடைய அனைத்து பரிந்துரைகளையும் தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற இந்த கூட்டம் வேண்டுகிறது. கடைசியாக தூத்துக்குடி மாவட்டத்தில் ஐயனார்புரம், ஸ்ரீவைகுண்ட பெருமாள்புரம், அதுபோன்று மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் அரசுக்கு சொந்தமான அனாதீனம், புல்தரை, மேய்ச்சல் தரை போன்ற பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் இடங்களை சில சுயநல தொழிலதிபர்கள் உப்பளங்களாக மாற்றி விவசாய இடத்தை பால் பண்ணி வருகிறார்கள். அது சம்பந்தமாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு விரிவான மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தை எல்லாம் ஆக்கிரமிப்பை அகற்றி அதை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர இந்த
இன்னுயிர் ஈந்த தியாக மறவர்களுக்கு தமிழர்கள் நாங்கள் இன்றைக்கு 7ஆம் ஆண்டு வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். இந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் கேட்க விரும்புவது, நீதியரசர் அருணா ஜெகதீசன் ஆணையம் அறிக்கை கொடுத்து 2 ஆண்டுகள் உருண்டோடி விட்டன. ஆனால் 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பும் 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பும் இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசின் தலைவர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த துப்பாக்கி சூடுக்கு காரணமான எவராக இருந்தாலும், எவ்வளவு உயர் பதவியில் இருந்தாலும் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து தண்டனை வழங்குவோம் என்று மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆணையம் அறிக்கை கொடுத்து யார் யார் இந்த துப்பாக்கி சூட்டுக்கு காரணம், இது கொலை வழக்காக மாற்றப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்தும் இன்றைய வரைக்கும் தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.